السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. الحمد لله. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினத்தின் முதல் பாடம் அல் அஜ்னாஸ். இந்த நூலிலிருந்து நாம் இன்றைய வகுப்பில் பார்க்க இருப்பது மூன்று எழுத்துகள் கொண்ட வினை சொற்களில் இரண்டு எழுத்துக்கள் அதிகமாக வரக்கூடிய வகையில் ஐந்தாவது வகையை நாம் பார்க்க இருக்கின்றோம். அல் ஹாமிசு, ஐந்தாவது வகை, வஸ்னு இஃப் அல்ல. வஸ்னு இஃப் அல்ல, இஃப் அல்ல என்ற வகை. அஸ்ஸாயிது இஃப் அல்ல என்ற பேட்டர்ன். அஸ்ஸாயிது ஃபீஹி அல் ஹம்சத்து ஃபில் அவ்வலி, அதில் அதிகமாக வரக்கூடிய எழுத்து துவக்கத்தில் ஹம்சாவாகும். வஹர்ஃபுன் மின் ஜின்சி லாமி ஃபிஅலிஹி ஃபில் ஆஹிர், கடைசியில் அந்த ஃபிஅலுடைய லாம் கலிமாவின் இனத்திலேயே உள்ள ஹர்ஃப் அதிகமாக வருவதாகும். இதுதான் இந்த ஃபிஅலினுடைய அதிகமாக வரக்கூடிய இரண்டு ஹர்ஃபுகள், எழுத்துகள். யுகாலு லஹு, அதற்கு சொல்லப்படும் பாபல் இஃப் இலால், பாபல் இஃப் இலால் நஹு அல் இஹ்மிரார், இஃப் இலால், இஃப் இலால் உடைய பாபு என்று சொல்லப்படும். அடிக்குறிப்பில் என்ன செய்தி கொடுத்திருக்காங்கன்னு பார்க்கலாம். ஹாதல் பாபு லாசிமுன், இந்த பாபு லாசிமாகும், முத்தஅத்தி கிடையாது, லாசிம். அதாவது செய்வினை தான் இருக்கும், செயற்பாட்டு வினை இருக்காது. ஃபாயிலுடன் போதுமாக்கிக் கொள்ளும் மஃஊல் இது இந்த ஃபேலுக்கு தேவை இருக்காது. லாசிமான ஃபேலுடைய வகைகளில் மஃஊல் என்பது இடம் பெறாது.
எரிது லித்தலாலத்தி அல துஹூலி ஃபி ஸிஃபதி, ஒரு பண்பிலே நுழைவதன் மீது அறிவிப்பதற்காக இந்த ஃபஅல் வரும். நஹ் உதாரணமாக இஹ்மர்ரல் புஸ்ரு, இஹ்மர்ரல் புஸ்ரு, புஸ்ருன்னு சொன்னா புஸ்ரா, புஸ்ரத்தினுடைய உரிமைதான் பன்மைதான் புஸ்ரு. ஜம்உ பிசார் அப்படின்னு சொன்னா புஸ்ருன்னா தமர், பேரித்தம்பழம். இதா லவ்வன, பேரித்தம்பழம் வந்து நிறம் மாறி வரக்கூடிய சமயத்தில், அதே வலம் யந்தஜ் கனிந்த பழமாக ஆகாமல் நிற மாற்றம் ஏற்படக்கூடிய சமயத்தில் உள்ள அந்த நிலைக்கு, அந்த பருவத்திற்கு புஸ்ர் என்று சொல்லப்படும். இஹ்மர்ரல் புஸ்ரு செங்காயாக ஆனது, சிகப்பு நிறம் கொண்ட காயாக அது ஆனது. பச்சை நிறமாக இருக்கும், அது ரொம்ப காய், சாப்பிட முடியாது. அது அப்படியே செங்காயாக மாறும், அது சாப்பிடுவதற்கு நல்லா இருக்கும். அந்த செங்காய்க்கு பிறகு உள்ள ஸ்டேஜ் தான் வந்து கனிந்த நிலை. கனிந்த நிலைக்கு பிறகு அப்படியே இன்னும் அது ட்ரை ஆகி நாம் பார்க்கக்கூடிய அதிகமாக வியாபாரத்துக்கு வரக்கூடிய அந்த பழமாகும் பேரித்தம்பழம். தஹல ஃபில் ஹும்ரதி, சிகப்பு நிறத்திலே நுழைந்தது. இஹ்மர்ரல் புஸ்ரு அப்படின்னு சொன்னா செங்காயாக மாறியது, சிகப்பு நிறத்திலே நுழைந்தது. மேலும் இந்த வசன் ஆகிறது, இந்த பேட்டன், இந்த அமைப்பு வலில் முபாலகா மிகைப்படுத்தி சொல்வதற்காகவும் வரும். உதாரணமாக இஸ்வத்தல் லைலு, இரவு, இரவு அது இன்னும் இருள் அதிகமானது, கடுமையாக ஆனது, கரும் இருளாக ஆனது. ஐ அதாவது இஷ்டத்த சவாதுஹு, அதனுடைய இருள் கடுமையாக ஆனது, அதிகமாக ஆனது. வஅக்ஸரு மஜீஇஹி ஃபில் அல்வான் வல் உயூப், அதிகமாக பெரும்பாலும் இந்த ஃபெயலானது நிறங்கள் குறைபாடுகளில்தான் அதிகமாக இந்த ஃபெயலினுடைய பயன்பாடு வருகை இருக்கிறது. அல்லுகத்து இஹ்மர்ர இஹ்மிராரன், இஹ்மர்ர என்பதின் அர்த்தம் சார அஹ்மர, சிகப்பு நிறமாக ஆனது அல்லது சிகப்பு நிறமாக ஆனான். அல் அஹ்மரு என்பது மா லவ்னுஹு ஹும்ரத்துன், சிகப்பு நிறமாக உள்ளதற்கு அஹ்மர் என்று சொல்லப்படும். அஹ்மர்னா சிகப்பு நிறம், சிவப்பு நிறம். அல் புஸ்ரு அல் வாஹிதத்து புஸ்ரத்துன் ஜம்உ பிசாருன். அல் புஸ்ருடைய ஒருமை புஸ்ரத்துன், ஜம்உ வந்து பிசாருன். என்ன அர்த்தம் சொன்னா அத்தமர் பேரித்தம்பழம், இதா லவ்வன வலம் யம்பஜ் கனியாமல் நிறம் மாற்றம் அடைந்த நிலைக்கு சொல்லப்படும். வஅலாமத்து ஹாதல் பாப், இந்த பாபினுடைய அடையாளம் என்னன்னு சொன்னா ஜியாதத்துல் ஹம்சத்தி ஃபில் அவ்வல், துவக்கத்தில் ஹம்சா அதிகமாகுவதும், வஹர்ஃபின் ஆஹிர் வஹர்ஃபி ஆஹிர் மின் ஜின்சி லாமி ஃபிஅலிஹி ஃபில் ஆஹிர், கடைசியில அந்த ஃபெஅலினுடைய லாம் கலிமாவினுடைய இனத்திலேயே அதே இனத்திலேயே இன்னொரு எழுத்து அதிகமாக வருவதாகும். ஃபி மாதி சுலாத்தி, சுலாத்தியாக இருக்கும்போது அந்த மாதியில ஆரம்பத்தில் ஒரு ஹம்சாவையும் கடைசி வரக்கூடிய அந்த கடைசி லாம் கலிமாவை அப்படியே இரட்டிப்பாக கொண்டு வருவது, இதான் இந்த ஃபேலினுடைய அடையாளமாகும். தஸ்ரீஃபுஹு இதனுடைய சர்ஃப் அல் மஅரூஃப் அல் மஅலூம் செய்வினை, இஹ்மர்ர சிகப்பு நிறமானது அல்லது சிகப்பு நிறமானான், யஹ்மர்ரு சிகப்பு நிறமாகும், இஹ்மிராரன் சிவப்பு நிறமாகுதல், ஃபஹுவ முஹ்மர்ருன் சிவப்பு நிறமானவன். அல் மஜ்ஹூல், மஜ்ஹூல் கிடையாது. அல் அம்ரு இஹ்மர்ர சிவப்பு நிறமாக ஆகு, லியஹ்மர்ர அவன் சிவப்பு நிறமாக ஆகட்டும். அந்நஹ்யு விலக்கல், லா தஹ்மர்ர நீ சிவப்பு நிறமாக ஆகாதே, லா யஹ்மர்ர அவன் சிவப்பு நிறமாக ஆக வேண்டாம். இஹ்மர்ர யஹ்மர்ரு இஹ்மிராரன் ஃபஹுவ முஹ்மர்ருன். الأمر يحمر ليحمر، النهي لا تحمر لا يحمر. بارك الله فيكم. சிறிய இடைவேளைக்கு பிறகு இன்றைய வகுப்பின் இரண்டாவது பாடத்திற்கு பிஇத்னில்லாஹ் நாம் செல்லலாம்.